போனு போயிட்டே அடக்கு, எடுக்க முடிஞ்சால. எடுக்கலன்னா விடு சரசு, நீ சாப்பிடு, அவ்வளோ வரும்போது வரட்டும். அது இல்லக்கா, இவ்வளோ வேற ஃபோன் எடுக்கல. ஒருவேளை எங்க மாமனாரும் மாமியாரும் நம்ம உட்கார வச்சுட்டு வந்த இடத்துல இல்லாம வேற எங்கேயும் போயிட்டாவளோ என்னமோன்னு பயமா இருக்கு. ஒருவேளை அதை தான் தேடி போயிட்டாவளோ என்னமோன்னு. சரசு இங்க பாரு, இவ்வளோதான் எங்கேயும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு பறக்க பார்த்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாளுவ. உங்க மாமனார் மாமியார் எங்க நீ உட்கார வச்சுட்டு வந்து அங்கதான் இருப்பாவ. நம்ம குயின்ஸ்லாண்டு போகும்போதே பார்க்கல, கரெக்டா சொன்ன நேரத்துக்கு சொன்ன டயத்துக்கு அங்கே வந்து இருப்பாவ. அதெல்லாம் நம்மள தேடுவாவன்னு சொல்லிக்கிட்டு இவ்வளோ எங்கனா கடையை பேனு வாயை பிளந்துக்கிட்டு நிப்ப அளவுல இருக்கும். ஆமா சரசு, அப்படிதான் இருக்கும், நீ எதுவும் பயப்படாத. உங்க மாமனார் மாமியார் பத்திரமா தான் இருப்பாவ.
சரசக்கா, உங்க மாமனார் மாமியாரை கூட்டிட்டு வந்துட்டோம்.
அங்க பாரு, நம்மளை விட்டுட்டு என்ன தீனி திங்குவேன்னு அவ்வளவும். எல்லாம் வந்துட்டியலா? வாங்க வாங்க. எங்க விய?
தான் பின்னாடி வராவ பாருங்க.
எல்லாம் போன பண்ணா எடுக்க முடியல, நான் கூட பயந்துட்டேன். வாங்கத்தே, வாங்க மாமா. இல்ல அதான் லிஃப்ட் இருந்திருக்க, லிஃப்ட்ல எங்களை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, கீழே உட்கார வச்சுட்டு வந்துட்டியே. எங்களுக்கே முத தெரியாது தே, மேல நாங்கெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது தான் எல்லாரும் லிஃப்ட்ல எல்லாம் வந்தாவ. அதை பார்த்துட்டு தான் சரின்னு உங்களை அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்காக லிஃப்ட்ல கூப்பிட்டு வரலாமான்னு கூப்பிட்டு வந்திருந்து. சரி சரி, என்ன சாப்பிட்றியா எவ்வளோ வரும்? வாங்கத்தே, வந்து முத உட்காருங்க.
அம்மா, எனக்கு முதல் ஒரு ஜூஸ் மட்டும் வாங்கிதாம்மா, வேற எதுவும் கூட வேண்டாம்.
சரி மாமா, நீங்க முத வாங்க, வந்து உட்காருங்க.
சரசக்கா, இங்க பின்னாடி டேபிள் இடம் ஃப்ரீயா இருக்கு, அங்க உட்கார வச்சிரட்டா?
ஆ சரி பெரிய பொண்ணு. இந்த பின்னாடி டேபிளா? ஆமாத்தே, அங்கே உட்காருங்க. எப்பா எப்படியோ என் மாமனார் மாமியாரையும் ஒரு இடத்துல செட்டில் பண்ணியாச்சு. பெரிய பொண்ணு.
என்னக்கோ?
கோச்சிக்கிடாம போய் உங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு எங்கள் மாமனார் மாமியாருக்கும் ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வாங்களா. ஜூஸ் கேட்கவல, நல்லா சில்லுன்னு ஏதாவது ஜூஸ் வாங்கிட்டு வாங்களா.
பாத்தியலா, நாங்கள் வந்ததுக்கு அப்புறமா சாப்பிடுவியேன்னு பார்த்தா எங்களை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு பீஸா கிஸான்னு எல்லாம் ஆர்டர் பண்ணி திங்கிய. இப்போ எங்களுக்கும் ஆர்டர் பண்ணிட்டு உங்கள் மாமனார் மாமியாருக்கும் நாங்கள் போய் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்கணுமோ?
ப்ளீஸ்லாம் பெரிய பொண்ணு, கோச்சிக்கிடாத கோச்சிக்கிடாத. இந்தா உங்களுக்கு தான் இந்த பீஸா முழுசா அப்படியே வச்சிருக்கோம். ஒரு பீஸா வாங்கி நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம், இன்னொரு பீஸா உங்களுக்கு தான் வச்சிருக்கோம். வந்தப்புறம் தாரோம், நீங்கள் போய் வேற ஏதாவது சாப்பிட்றேன்னா வாங்கிட்டு வாங்க. ஆமா பெரிய பொண்ணு வா, நம்ம நமக்கு பிடிச்சதை வாங்கலாம்.
சரி, வேற வழி இல்லை, நம்ம தான் பெய்யாகணும்.
எப்படியோ சரின்னு போயிட்டாளுவல, போவாண்டாளுவலோன்னு பார்த்தேன். எனக்கு இதை இதுக்கு மேலே சாப்பிட முடியாதுக்கு. ரொம்ப சமைச்சு சமைச்சு எனக்கு கடாப்பிள்ளே வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த அளவுக்கு சவைக்க வேண்டியிருக்கு. சரசு, உன் மாமனார் மாமியாருக்கு இதை கொடுத்து விடாத, அவியெல்லாம் சமைச்சுக்கிட மாட்டாவ. எக்கோ கொடுக்கலன்னா வேற நம்ம கொடுக்காம சாப்பிட்டுட்டோம்னு நினைப்பாவ. நம்ம கொடுக்கத கொடுத்துட வேண்டியதுதான். நல்லா இல்லைன்னு திங்காம வச்சா அது அவிய பாடு. இப்போ பெரிய பொண்ணு உமாலும் வரட்டும், பிரித்து கொடுத்துருவோம் அங்கேயும். வேற நம்ம மட்டும் அவியலுக்கு கொடுக்காம எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டோன்னு அப்புறம் ஊர் முழுக்க தம்பட்டை அடிப்பாவ. அது நமக்கு தேவையா? ஆமா அதுவும் சரிதான். வயசான காலத்துல இதுவெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம சமாளிக்கதான் கஷ்டம்தான்ப்பா. என்ன சாரக்கு, உங்க மாமனார் மாமியார்லாம் எப்படி இருக்காவளா?
எங்கள் வீட்டில் என் மாமனார் இல்லை, மாமியார் மட்டும் இருக்கு பார்த்துக்கிடுங்க. அது எப்படி? அது உங்களை தொல்லை பண்ணுமா இல்லை அது பாட்டுக்கு கிடக்குமா? இல்லை இல்லை, எங்கள் மாமியார் ரொம்ப நல்ல டைப்பு. என் பிள்ளைகள் எல்லாமே அவிய நல்லா பார்த்துக்கிடுவாவ. நான் எங்கேயாவது வெளியே போயிட்டா கூட எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருவாவ. ஆனால் நான் தான் அவியலை செய்ய விடக்கூடாதுன்னு எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு வருவேன். இப்போ கூட ஊரில் அவிய ஒத்தையில தான் இருப்பாவ. இருந்தாலும் எல்லாம் சமைச்சு எடுத்து வீட்டெல்லாம் பத்திரமா அழகாக பார்த்துக்கிடுவாவ நீட்டாக. நான் எங்களுக்கும் ஃபோன் பண்ணி அப்பப்போ பிள்ளைகள்லாம் சாப்பிட்டுச்சா என்ன பண்ணுதுலாம் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிடுவாவ. நல்ல டைப் எங்கள் மாமியார். பரவாயில்ல, இந்த மாதிரி மாமியார் கடைக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். இப்பெல்லாம் மாமியார் ஒழுங்கா இருந்தா மருமகளும் ஒழுங்கா இருக்காண்டங்காலுவ, மருமகளும் ஒழுங்கா இருந்தா மாமியார் ஒழுங்கா இருக்க மாட்டேங்குது. எல்லாருக்கும் இப்படிதான் இருக்கு. ரெண்டும் கரெக்டா அமைஞ்சா அது ஒரு அதிசயம்தான்.
பூமாரி, இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம அங்கே நின்னோன்னு வையி, நம்மளையும் பைத்தியக்காரங்கன்னு நினச்சிருப்பாங்க பத்தியா?
ஆமா சோனி.
சரி, இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் அப்பப்போ இப்படி கிறுக்கு பிடிச்சிருது. என்னதான் பண்ணேன்னு தெரில. மனசுக்குள்ள பெரிய மைக்கேல் ஜாக்சன் நினைப்பு, உடனே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாவே எங்கே பார்த்தாலும்.
எப்படியோ சந்தியாவுக்கு வாங்கணும்னு நினைச்சதை நான் வாங்கிட்டேன். அவகிட்ட கொண்டு போய் கொடுத்து பார்க்கலாம். அட கும்முட போன தேவன் குறுக்க வந்த மாதிரிலாம் வந்து நிக்கா சந்தியா, இங்கதான் நிக்கா. சரி அவகிட்டே நம்ம நேரடியாக கொண்டு போய் கொடுத்து பார்க்கலாம். வாங்குவாளான்னு வேற தெரியல. எப்படியாயினும் அவளை வாங்க வைக்கணும். அப்படியே வாங்கலனாலும் இதை எப்படியாயினும் அவகிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு.
கண்டிப்பா அடிச்சுதான் தரத்துவா பேரு.
நீ முத முன்னாடி யார் நிக்கான்னு பாரு.
சந்தியா.
ஆ என்ன சரண்?
இந்தா இதை பிடி.
என்னது இது?
முத இதை பிடியா. நல்ல வேலை பக்கத்துல உன் தங்கச்சி இல்ல. இந்தா.
ஆமா என்னது இது? இது எதுக்கு என்கிட்ட தர?
நீயே பாரு என்ன இருக்குன்னு.
என்ன சரண் இது? ட்ரெஸ்ஸு மேக்கப் திங்ஸ்லாம் இருக்கு. யாருக்கு இது?
வேற யாருக்கு? உனக்கு தான்.
என்ன சொல்ற சரண்? இதெல்லாம் எதுக்கு எனக்கு வாங்கின?
ப்ளீஸ் சந்தியா வாங்கிக்க. உனக்காக ஏதாவது ஆசையா வாங்கி தரணும்னு பார்த்தா நீ ஒண்ணுமே வாங்க மாட்டேங்கிற. அதனால தான் நான் வாங்கிட்டே வந்து நின்னுட்டேன். நீ எப்படியாவது வாங்கி தான் ஆகணும். இதை கொண்டு போய் ரிட்டனும் கொடுக்க முடியாது. அதனால தயவு செய்து வாங்கிரு.
லூசு மேத பேசாத, தயவு செய்து இதை கொண்டு போ, நான் வாங்கவே மாட்டேன். உன்னை யார் முத இதெல்லாம் வாங்க சொன்னது? இதை நான் எப்படி வீட்டுக்கு கொண்டு போவேன்? எங்கள் அம்மா எங்கள் தங்கச்சிலாம் கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? என்னை மாட்டி விடுறதுக்குன்னு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியோ? தயவு செய்து இதை கொண்டு போயிருப்பதுக்க, தயவு செய்து பிடி, எனக்கு இது வேண்டாம்.
என்ன சந்தியா, நான் வேணா உங்க அம்மா கிட்ட பேசுறேன். இதெல்லாம் சந்தியா பார்த்துட்டு இருந்தா பிடிச்சிருந்தது போல, அதனால நான் வாங்கி கொடுத்தேன். நீங்க வேணா அப்புறம் காசு தாங்கன்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறேன். அதுக்கப்புறம் வேணா நான் வாங்க மாட்டேன் இந்த காசை.
லூசு மாதிரி பேசாத, இந்த பிடி எனக்கு வேண்டாம்.
எம்மா என்ன இருந்தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு? இந்த விஷயம் மட்டும் சோனிக்கு தெரிஞ்சாலே போதும், அவ்வளவுதான். தைய தக்கன்னு குதிக்க ஆரம்பிச்சான்னா மாட்டி விட்டுருவாள் அவி அம்மா கிட்ட. இப்ப என்ன பண்றது? நல்ல வேளை இன்னும் சோனி கடையில இருந்து இன்னும் வெளியே வரல. அதுக்குள்ள சந்தியா அந்த இதை திருப்பி கொடுத்துட்டான்னா தப்பிச்சா, இல்லன்னா மாட்டிக்கிடுவா.
ப்ளீஸ் சரண், விளாடாத, பிடி இதை. நான் உங்ககிட்ட இதை கேட்டேன், எதுக்கு இப்படி பண்ணுற? நான் எத்தனை முறை சொன்னேன் வாங்கிட்டு வராத, எனக்கு எதுவும் வேண்டான்னு சொன்ன கேட்கவே மாட்டியோ. எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நீ என்னைய வீட்டில் மாட்டி விடணும்னு பிளான் பண்ணிட்டா தானே?
சே சந்தியா, அப்படி இல்லை சந்தியா, எனக்கு ஏதாவது உனக்கு வாங்கி தரணும்னு ஆசை. அதனாலதான் அந்த ட்ரெஸ் வேற நீ ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருந்ததை நான் பார்த்தேன், அதனாலதான் வாங்கினேன்.
போ, எனக்கு வேண்டாம். இதை நீ உங்கள் தங்கச்சி கூட இல்லைன்னா உங்கள் அத்தை பொண்ணு கூட, எனக்கு இது வேண்டாம்.
வேணண்டா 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 வேணண்டா, நாளை நம்பி வாழ வேணண்டா.
ஏ ஃப்ரீயா ஓடு, ஃப்ரீயா ஓடு, ஃப்ரீயா ஓடு மம்மே, லைஃபுக்கு இல்லை வாரண்டி.
சொன்ன கேளு சரண், என்னை டென்ஷன் பண்ணாத. தயவு செய்து இதை பிடி. எங்கள் தங்கச்சி பார்த்தா அவ்வளோதான், நான் செத்தேன்.
ஐயோ, இன்னும் இந்த ரெண்டு பைத்தியங்களும் ஆடிக்கிட்டு தான் இருக்கா. இதோ வந்துருச்சுங்களே.
ப்ளீஸ் சந்தியா.
இதை நான் வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை சரண், நீயே வச்சுக்க. நீ உங்கள் அத்தை பொண்ணு கொடுத்தாலும் சரி, உங்கள் தங்கச்சி கொடுத்தாலும் சரி.
இப்ப சந்தியா, இங்க பாரு, உங்க தங்கச்சி வந்துட்டா.
ஐயோ, அவ வேற வந்துட்டாளா, செத்தேன்.
நல்ல வேளை அவ பார்க்கல, அங்க ஆடிக்கிட்டு தான் இருக்கா சின்ன பொண்ணு அவளும். அதனால சீக்கிரமா உங்களை அனுப்பி விடு.
இல்லை இல்லை, தயவு செய்து சரண் போல. இதை வச்சுக்கிட்டு நின்னா எங்கள் தங்கச்சி மட்டும் அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டானா கண்டுபிடிச்சிருவா, இந்த ட்ரெஸ்ஸு தானே நீ வாங்கின, பார்த்துட்டு இருந்த வாங்கணும்னு அப்படின்னு சொல்லி.
இங்க பாரு சந்தியா, நான் யாருக்கும் பயப்படலாம் மாட்டேன். ஆனா நீ ரொம்ப பயப்படுறன்றதுக்காக தான் நான் அமைதியா இருக்கேன். இந்த கிஃப்ட் உன் கையில கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு. ஆனா இப்ப தரலனாலும் எப்பனாலும் இதை நான் உன்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். இது நான் உனக்காக வாங்கினது, யாருக்கும் தரமாட்டேன்.
சரி, தயவு செய்து இப்போ இடத்த காலி பண்ணு ப்ளீஸ்.
ம் சரி போறேன்.
சே பாவம் சரண்.
ஆமாப்பா சந்தியா, எனக்கே கஷ்டமா இருக்கு.
எப்போ பூமாரி, எங்கள் சோனிக்கிட்ட எதுவும் சொல்லிடாதவ ப்ளீஸ்.
ம் சரி சந்தியா, நான் சொல்ல மாட்டேன்.
எனக்கே தெரியாதுவே இவன் இப்படி வாங்கிட்டு வருவான்னு. ஏன்னு தெரில, திடீர்னு லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
சரி விடு, நீ ஆசையா பார்த்துட்டு நின்னல அதுல அந்த பொம்மை ட்ரெஸ்ஸ, அதான் சரி உனக்கு பிடிச்சிருக்கு போலன்னு நினைச்சிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. உன் மேல பாசத்துல தானே வாங்கிட்டு வராங்க. ஆனா நீ தான் கோவமா நடந்துகிட்ட.
வேற என்ன பண்ண சொல்கிற பூமாரி? நான் அதை எப்படி வாங்கிட்டு போவேன்னு சொல்லு நீயே. சோனி பார்த்தா அவ்வளோதான், நான் மாட்டிக்கிடுவேன். அங்கே பெரிய பொண்ணத்தை அப்புறம் எங்கள் அம்மா எல்லாம் இருக்காங்க. எல்லாம் என்ன என்னன்னு கேட்டால் நான் எப்படி பதில் சொல்லுவேன்? நம்மளாம் அங்கே வாங்க முடியுமா சொல்லு இந்த பொருளெல்லாம்?
ஆமா, நீ சொல்றதும் சரிதான். அவன் எதுக்கு உனக்கு வாங்கி தரேன்னு கேட்பாங்க கண்டிப்பா.
அதனால தான் எந்த பிரச்சனையும் வேண்டான்னு தான் நான் நீயே வச்சுக்க, உங்கள் தங்கச்சிக்கு இல்லை அத்தை பொண்ணுக்கு கொடுன்னு சொல்லிட்டேன். நான் செஞ்சது தப்பா பூமாரி?
இல்ல, ரெண்டு பேர் மேலயுமே தப்பு இல்ல. ஆனா எனக்கு என்ன சொல்லனே தெரியல.
ஏ 1 ஏ 2 ஏ 3.
அடே பைத்தியங்களா, இன்னும் உங்க டான்ஸ் அலப்பற முடியலையாக்கா?
எங்களெல்லாம் விட்டால் நாள் முழுக்க ஆடுவோம். இந்த பில்டிங் தாங்காதேன்னு தான் இப்போ நிப்பாட்டிட்டோம்.
ஆமாம், இல்லைன்னா எங்கள் டான்ஸை பார்த்து இங்கே க்ரௌடே நிரம்பி வழிஞ்சிருக்கோம் தெரியுமா?
இவ வேற சும்மா சும்மா சிரிப்பு காட்டிக்கிட்டு இருப்பா.
சரி, நெக்ஸ்ட் என்ன பிளானு?
அதான் உன் ஃப்ரெண்டு அந்த சஞ்சனா எல்லாம் அந்த டாய் ஷாப்ல நிக்குதுங்க, நம்ம அங்க போவோமா?
டாய் ஷாப் ஓகே, அது என்ன என் ஃப்ரெண்டு?
உங்க ரெண்டு பேருக்கும் தானே ஒரே போட்டியா இருக்கு.
எங்க ரெண்டு பேருக்கு என்ன போட்டி?
இல்ல இல்ல, அந்த சண்டையை சொன்னேன்.
சி, அதெல்லாம் ஒரு ஆளு 5 ரூபா தாளுன்னு அதெல்லாம் போய் என் கூட கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க வேறு. சரி, என்ன இப்போ பொம்மை ஷாப்புக்கு போன அவ்வளோதானே, அவங்க போயிடுவோம்.
எதை வேண்டாம் சோனி.
ஏம்பா சந்தியா வேண்டாங்க?
நமக்கு எதுக்கு வம்பு? நம்ம பாட்டுக்கு அதுவே ஒரு பக்கம் நின்றுச்சுன்னா நம்ம வேற பக்கமாக போவோம். நம்ம தேவையில்லாமல் அதுவே இருக்க இடத்துக்கு போனோன்னா வேற அதுவே கிண்டல் தான் பண்ணோம், வேற நமக்கு கோபம் வரும். தேவையா இதெல்லாம்?
எல்லாம் ஒரு ஆர்வம் தான், என்ன வாங்கியாவே என்ன பண்ணியாவேன்னு பார்க்க.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, வாங்க. அம்மா எல்லாம் அங்கே சாப்பிட்ற இடத்துக்கு போயிருந்தாவில நம்மளும் வேணா அங்கே போவோம்.
சாப்பிடலாம், பொறுமையா சாப்பிடலாம், எங்க போயிட போகுது சாப்பாடு. ஆமா, அந்த பையன் ஏதோ கேட்டுட்டு வந்தானா படம் பார்க்கறதுக்கு அம்மா கிட்ட?
தெரியலையே, நான் கேட்கலையே அவன்கிட்ட.
இந்த கிறுக்கி தேவையில்லாம அந்த பையன்கிட்ட பேசுவா. அந்த மாதிரி முக்கியமான விஷயத்தெல்லாம் கேட்காண்டா பேசாண்டா. முத அந்த பையனுக்கு ஃபோனை பண்ணி கேளுவே, படத்துக்கு எதுவும் பர்மிஷன் வாங்கினானா என்னன்னு. போலாம், நல்லா ஜாலியா இருக்கும்.
போ, நான் கேட்கல, நீ வேணா ஃபோன் பண்ணி கேளு.
ஆமா, நான் தானே அந்த பையன் நம்பரை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு தெரியும். ஆ மூஞ்ச பாரு, நீ தானே நம்பர் வச்சிருப்ப, போட்டு பேசு.
இப்போ சோனி நீயே ஃபோன் பண்ண சொல்றது அதிசயமா இருக்க.
ஐயா ரொம்ப மினுக்காத, எடு எடு ஃபோன் எடுத்து ஃபோனை பண்ணி எங்க இருக்க என்னன்னு கேளு. அம்மா கிட்ட இல்ல அத்தை கிட்ட பர்மிஷன் கேட்டானா என்னன்னு கேளு முத.
எனக்கு தெரிஞ்ச அவன் கேட்டிருக்க மாட்டான்னு நினைக்கேன். கேட்டிருந்தா அவனே ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பான்ல.
நீ முத ஃபோன் பண்ணி கேளுன்னு சொன்னேன்.
சரி இரு, ஃபோன் பண்ணி பார்க்கேன்.
இந்த ஷாப்ல தானே நிக்கிறேன்னு சொன்னா சஞ்சனா. அட டாய்ஸ் எல்லாம் செம கியூட்டா இருக்கே. இதுலயும் ஒரு டாயை சந்தியாவுக்கு வாங்கி வச்சிருவோமா? ஆமா, கேர்ள்ஸுக்கெல்லாம் டெடி பியர் தானே ரொம்ப பிடிக்கும். டெடி பியர் வாங்கிடுவோமா பேசாட்டிக்கு? அச்சோ, எல்லாம் பெரிய பெரிய டெடி பியரா இருக்கே. இதை வாங்கணும்னா கண்டிப்பா மாட்டிக்கிடுவோம், வேலைக்காகாது. வேற ஏதாவது சின்ன டாய்ஸா வாங்குவோம். இந்த பக்கம் நிறைய குட்டி குட்டி டாய்ஸா இருக்கு, இதுல ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவோம். எனக்கு சந்தியாவுக்கு இதெல்லாம் வாங்கி தரணும்னு ஆசையா இருக்கு. ஆனா அவ தான் வாங்க மாட்டேங்கிறா. ஆனா எப்படியாவது இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் நான் அவகிட்ட கொண்டு போய் சேர்த்துருவேன், அது என்னோட பொறுப்பு. அட இந்த ரெண்டும் செம கியூட்டா இருக்கே. இந்த டாய் சஞ்சனா கூட ஒன்று வச்சிருக்காளே வீட்டுல. அவகிட்ட ரெட் டாய் இருக்கு, நம்ம ப்ளூ டாய் வாங்குவோம். போ. இது எல்லாம் செம கியூட்டா இருக்கு சந்தியா மாதிரியே. அப்புறம் வேற என்ன வாங்கலாம்? அந்த மிக்கி மவுஸ் கூட செம்மையா இருக்கே. மிக்கி குட்டி, வாவ், செம்ம சாஃப்டா இருக்கு. சரி, இந்த ரெண்டு டாயும் சந்தியாவுக்கு வாங்கி இதே பேக்ல போட்டு வச்சிடலாம்.
கியூட், என்ன அழகா இருக்கு. சஞ்சனா அங்க பாரு, யூனிகார்ன் டாய் இருக்கு பாரு. எங்க சரண்யா யூனிகார்ன் ஹார்ஸா? ஆமா, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல? ஆமா பிடிக்கும் தான். இதெல்லாம் வாங்கணும்னா என்கிட்ட காசு வேணுமே. என்கிட்ட காசெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல ஏதாவது வாங்கணும்னா நீ தான் வாங்கி தரணும் எனக்கு. ஏய் என்கிட்டயும் காசு கம்மியா இருக்குடி. இனிமே வாங்கணும்னா அம்மா கிட்ட தான் போய் காசு வாங்கிட்டு வரணும். இல்லைன்னா அப்பாவுக்கு கால் பண்ணி தான் ஃபோனில் போட்டு விடுங்கப்பான்னு சொல்லணும். சரி சரி, அப்போ வேண்டாம். ஏற்கனவே எனக்கு வீட்டில் நிறைய டாய்ஸ் எல்லாம் கிடக்கு. வேற இதுக்கு மேலேயும் வாங்கணும்னா சத்தம் போடுவாங்க. ஆமா அதான் நான் எதுவும் வாங்கல, சும்மா பார்த்துட்டு இருந்தேன். சரி சரணத்தை ஃபோன் பண்ணாங்களா இப்போ? என்ன சொன்னாங்க? அவன் எங்க நிக்கான்னு கேட்டா அங்க டாய்ஸ் கடையில நிக்கேன்னு. சரி நான் இப்போ வாரேன்னு சொன்னா என்னன்னு தெரியல. உங்க அண்ணன் காசு வச்சிருப்பாங்களா இல்லைன்னா அவங்க கிட்ட வாங்கி கேளு ஏதாவது. இல்ல இல்ல எதுவும் வேண்டாம்.
சஞ்சனா
சொல்லுல சரண். என்ன?
சஞ்சனா ப்ளீஸ் சஞ்சனா, இந்த திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீ பத்திரமா வச்சுக்கிடுவியா? அண்ணன் ஊர்ல போய் வாங்கிக்கிடுறேன் என்ன?
ஐ டாய்ஸ் எங்களுக்கா?
அட இது உனக்கெல்லாம் இல்ல, இது எனக்கு.
என்னது உனக்கா?
ஆமா எனக்கு தான். இதை பத்திரமா வச்சுக்க, நான் அப்புறம் அண்ணன் வாங்கிக்கிடுறேன் என்ன? இப்போ இதை தூக்கிட்டு என்னால அலைய இயலாது, அதனாலதான் உங்ககிட்ட தரேன்.
என்னது இந்த டாய் உனக்கா?
ஆமா, இந்த பேக்லாம் திறந்து பார்க்காத, அதுல அண்ணன் கொஞ்சம் இன்னர்ஸ் ஷார்ட்ஸ்னு வாங்கி வச்சிருக்கேன். அதனால இதை அப்படியே பத்திரமா வச்சுக்கோ, ஓப்பன் பண்ணி எதையும் பார்க்காத.
ஆ சரி கொண்டா. ஆனா நீ டாய்ஸ் தான் யூஸ் பண்ண மாட்டியே, உனக்கு பிடிக்காதே.
அதெல்லாம் எனக்கு பிடிக்கும். இந்த அப்படி.
ம்.
சரி சஞ்சனா, நீங்க எல்லாம் சுத்தி பார்த்துட்டு நீங்க அங்க வந்துருங்க பத்திரமா. மேல ஃபுட் கோர்ட்ல தான் அத்தை இருக்காங்க தெரியும்ல?
ம் தெரியும் தெரியும்.
ஆ அங்க வந்துருங்க என்ன, நான் அண்ணனுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ம் சரி.
என்னாச்சு சந்தியா ஃபோன் பண்றா?
என்னாச்சு இவனுக்கு திடீர்னு டாய்ஸ்லாம் வாங்கிட்டு வரான்? யாருக்கா இருக்கும்? அதான் சொன்னாங்கல்ல அவங்களுக்குன்னு. லூசு, அவன் இந்த மாதிரிலாம் வச்சு விளையாட மாட்டான். அவன் என்ன குழந்தையா? நம்மளுக்காவது இந்த டாய்ஸ்லாம் பிடிக்கும், அவனுக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஏன் டாயே போட்டு அடிச்சு மூஞ்சி முகரையெல்லாம் உடச்சிட்டு அடப்பான். <laughs> அப்போ உங்க அண்ணன் இந்த பொம்மையும் மூஞ்சி முகரையெல்லாம் உடைக்கணும்னு சொல்லி வாங்கி வச்சிருப்பாரா இருக்கும். நீ வேற சும்மா இரு, அப்படியெல்லாம் அவன் லேஸ்ல வாங்க மாட்டான். எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, ஒருவேளை சரணத்தை எனக்காக தான் வாங்கி வச்சிருக்காங்களோ சர்ப்ரைஸா தரலான்னு. ஓ அப்படி போகுதா கதை? இருக்கும் இருக்கும். <laughs> நான் சும்மா சொன்னேன். சரி வா போலாம், இன்னும் கொஞ்சம் டாய்ஸ் எல்லாம் பார்த்துட்டு போலாம். ம் சரி அப்ப வா.
ஆ சொல்லு சந்தியா, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
ஹலோ ஹலோ
ஹலோ, எனக்கு கேக்குது சந்தியா, சொல்லு.
ஹலோ.
எப்ப சந்தியா, டவர் கிடைக்கலையா இருக்கும், அதான் கேட்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தள்ளி போய் பேசப்போ.
ஆமாம் அப்படிதான் நினைக்க, ஒன்றும் கேட்க மாட்டேங்க பத்துக்க.
நமக்கு நல்லா தானே கேக்கு, அவளுக்கு ஒருவேளை நம்ம பேசுறது கேட்கலையோ?
போ போ, போய் தள்ளி போய் பேசு. ஆ சரி.
அப்படியே சீன் போடுவா.
ஆ ஹலோ சரண், கேட்குதா?
எப்ப சின்ன பொண்ணு, நீ பியாய்படனா பயப்படுவல்ல கொஞ்சம்?
ஆமாம், கொஞ்சம் பயமாக தான் இருக்கும்.
ஆ எனக்கு நல்லா கேக்குது சந்தியா, சொல்லு.
ஆ ஆ எனக்கும் கேட்குது சரண்.
ஆ சொல்லு சந்தியா, என்ன விஷயம்?
இல்லை, எங்கள் சோனி தான் உனக்கு ஃபோன் பண்ண சொன்னான்.
உங்க தங்கச்சியா? எதுக்கு?
இல்லை, நீ அப்பயே படத்துக்கு போகலாமான்னு என்கிட்ட வந்து கேட்டல, அதை நான் அவகிட்ட சொன்னேன். அதான் அவ அப்போ போவோன்னு சொன்னா. அரண்மனை போர்னா அவளுக்கு பியாய் படம்னா ரொம்ப பிடிக்குமா, அதான் சரி போவோம் போவோன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கா. நான் அதான் அம்மா கிட்ட இல்லை அத்தை கிட்ட பர்மிஷன் கேட்க சொல்லியிருந்தோம்ல, கேட்டியா என்னன்னு சொல்லி கேட்க சொன்னான். நீ எப்படியும் கேட்டிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்க. இருந்தாலும் அவள் ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாளா, அதான் ஃபோன் பண்ணேன். அங்கே அவிய கூட வச்சு உன்கிட்ட பேச ஒரு மாதிரி இருந்து, அதான் அங்கே தள்ளி வந்து கேட்காத மாதிரி அலோ அலோன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கேன். நீ போய் கேட்டுட்டு வரியா எங்கள் அம்மாக்கிட்ட எங்கள் அத்தைக்கிட்டலாம்? எங்களுக்கும் படத்துக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது.
ஓ அப்படியா விஷயம், சரி சரி, கேட்டுட்டா போச்சு.
அப்படியா? கண்டிப்பா.
கண்டிப்பா, உனக்காக இது கூட பண்ண மாட்டேனா?
ஐ தேங்க்ஸ்ல சரண்.
லூசு, தேங்க்ஸ்லாம் சொல்லாத.
சரி அப்போ சாரி.
சாரியா? சாரி எதுக்கு?
இல்லை உங்ககிட்ட கோவமாக கத்திட்டேன்ல, நீ வாங்கிட்டு வந்த பொருளை கூட வாங்காமல் திருப்பி தந்து, அதுக்கு தான்.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். நான் தான் ஆர்வ கோளாறுல உனக்கு வாங்கி தரணுன்ற ஆசையில வாங்கிட்டு வந்துட்டேன், உன்னை பத்தி யோசிக்காம. அதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது உனக்கு நான் வாங்கிட்டு வந்தது கோவமா தான் இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எதுவும் ஒரி பண்ணிக்காத.
ம் தேங்க்ஸ்ல சரண், நீ என்னைய புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
அதனால நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும். சாரி சந்தியா.
சச்சா பரவாயில்ல இருக்கட்டும். நீ உங்கள் தங்கச்சிக்கு இல்லை உங்கள் அத்தை பொண்ணுக்கு கொடுத்துரு என்ன?
இங்க பாரு, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. அதை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிட்டேன்.
சரி அந்த கதையை விடு. நீ முத இந்த படம் பார்க்குறதுக்கு மட்டும் கேட்டு சொல்லுல, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி சரி, கேட்கறேன் கேட்கறேன், கெஞ்சாத.
ம்.
நம்ம கிட்ட முத முறையா சந்தியா ஒண்ணு கேட்டிருக்கா. எப்படியாயினும் பர்மிஷன் வாங்கிடணும் இந்த அரண்மனை 4 படத்துக்கு போறதுக்கு.
எப்பா எப்படியோ சரண் நம்மளை புரிஞ்சுக்கிட்டான். நான் கூட எங்கே வருத்தப்பட்டுக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு ஏதோ இருப்பானோன்னு நினச்சேன். பரவாயில்ல, என் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு, புரிஞ்சுக்கிட்டான்.
எப்ப என்ன சந்தியா, அந்த பையன் கேட்டானாமா?
இல்லை, இப்போதான் கேட்கறதுக்கு போறானா.
ம் சரி சரி.